இந்த மாடு என்ன வேலை இல்ல ஐயா மாடு இது இல்லடா அங்க நிக்குது மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு சிங்க வந்தியா போட அந்த பக்கம் கோமாதா ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டுக்கலாமா இருநூத்தி ஐம்பது போடுறதுக்கு சாராய கிடையா நீ குடுக்கற இருநூத்தி ஐம்பதுக்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு தான் வரும் மடிய பார்த்து வேலை கேளுங்க மடி மட்டும் என்ன வேலை இப்படி வா மடி மட்டும் சரியா வராது மாட்டோட சேர்ந்தா வரும் உன் மாடே வேணாம் போ நீயே வேணா போறா அடுத்து முன்னூத்தி இருபத்தஞ்சு வாழ் வேலைக்கு வந்துட்டீங்க அடுத்து

அஞ்சு மைலுக்கு அப்பா அப்படியே பிரகாஷிக்கு போடா பெட் நாஷ் லைட்டு ஆஹ் இப்பதானே ஞாபகிறதே பெட்ரான்ஸ் லைட்னா மெயின்ல இருக்குமேக்குறான் கொஞ்சம் ஏய் ஏற்கனவே ஒண்ணு உடைச்சிட்டு பத்தாதான் இங்க பாடுறான் உனக்கு எனக்கும் பெட்ரு நாஷ் லைட்டுக்கும் ஆகவே ஆகாது இங்க பாடுறா பேசிட்டு இருக்கும்போதே இந்த தூங்கும் மூஞ்சி மரம் தூக்கிடுச்சு இவனை கட்டிட்டு நான் எப்படா வாழ்க்கை நடத்துறது டேய் கண்ணா இந்த மாட்டை நம்பிச்சான்டா நான் இருக்கிறேன் இந்த மாடுதானா நான் தான் மாடு என்ன நீ மனுஷன் என்ன தெரியுமாடா எனக்கு ரொம்ப அறிவாளித்தனமா பேசாதே அதுலதான் என் மொத்த பணத்தையும் போட்டிருக்கிறேன் இந்த மாட்டை வச்சு

சரி வங்க இன்னும் நல்லா திங்க் பண்ணு நம்ம வியாபாரத்தை பெருசாக்கிவோம் நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்னமா திங்க் பண்ற எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்க இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வியாபாரத்துல நம்ம கூட இவனை பார்த்தா சேர்த்துக்க வேண்டியதான்

ஒட இந்த வெயிர்களை எவர கொரபுடி பராடா மணி 9:30 ஆகுதே இன்னன்ன பையல காணோம் எங்க போய்ப்பா இவன் போய் கோண தானியே மட்டும் டேய் இது தூக்கிட்டு அது எப்படி எடுத்துட்டு போ எங்க பணம் மணி என்ன

ஒரு நாலு குழந்தை வச்சுக்கோங்களேன் மனப்பூர்வ சம்மதம் தானே எனக்கு மனப்பூர்வமா சம்மதம் எழுதுங்க இதுல ஒரு கையெழுத்து போடுங்க அவர் கையெழுத்து போட தெரியாது என்கிட்ட கூட நான் போடுறேன் புள்ளதை படுங்க டாக்டர் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு

இத வெச்சி நீங்க போறத்துக்குங்க சார் ஐயோ என்ன என்ன குழந்தை குட்டி எப்படி பறக்கு ஆனா எனக்கே இன்ன போறக்கல இனிமே ஆகி அது பறந்து இந்த நாட்ல வளர்ந்து उड़ற தையல் பிடிச்சறம் விருயிட் மடா அந்த தையல் எதுக்குடா ஏண்டா நானே பட்ட பगल நூட்ல அடிக்கிறவன் எங்கட்டே நீ நூட்ல அடிக்க பாக்குறயா எப்படி நாங்க வரும்போது சைக்கிள் மிதிக்க முடியாத இப்ப நீங்க முடிப்பீங்களா மிதி நல்லாதீங்க